வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 2 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. கிட்டத்தட்ட தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராக்கு ஒரு 300 அடி கிடைக்குங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பூமி பார்த்தீங்கன்னா இதே லேண்டு தானுங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே தார் ரோடு ஃபேஸ் தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நம்ம பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பு வெங்காயமெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்லேயுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தானுங்க. கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க, வாங்கி டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா வாங்கி டெவலப் பண்ணிக்கிறாங்க. அந்த லேண்ட் ஒட்டியே நம்ம லேண்டை வந்துருங்க. ஒரு 10 அடிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் வருங்க. நல்ல தண்ணி உள்ள ஏரியாலேயே அந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. நீங்கள் வாஸ்துபடி பூமி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தார் ரோடு பேஸில் விலை கம்மியாக இந்த லேண்டை மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 45 லட்சத்துக்கு சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 35 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் 2 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை 1.5 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து தராங்க. நீங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியுங்க தண்ணி சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாலே இந்த பூமி அமைச்சிருக்குங்க. இந்த பூமியை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா PAP வாய்க்கால் பாசனம் பாயுதுங்க. வருஷத்தில் 6 மாதம் தண்ணி வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகள் நிறையா இருக்குதுங்க. சுற்றியுமே வீடு தானுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் பூலவாடியிலேருந்து இந்த லேண்டுக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக 4 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் 3 கிலோமீட்டரில் வந்துடலாங்க. 2 தேசிய நெடுஞ்சாலையுமே ரொம்ப பக்கங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இல்லைங்க. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா 35 லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, எடுக்கிற இடத்த பொறுத்து குறைச்சி பேசலாங்க. நீங்கள் 2 ஏக்கரா வாங்கி விவசாயம் பண்ணுறக்கு இல்லை தென்னந்தோப்பு பண்ணுறக்கெல்லாம் அருமையான ஏரியாங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஏரியாலேயே இந்த இடம் அமைச்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040ங்க. 8526429040. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.